வாசுதேவநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆண்டு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆண்டு விழா நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் மாடசாமி மற்றும் தென்காசி முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் நடன நிகழ்ச்சிகளும் பள்ளி குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துணை தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் உள்ளிட்ட ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
தற்பொழுது
உங்களிடத்தில் சமர்ப்பிப்பார்கள். ஆனால் ஒரு மாணவ மாணவிகள் என்ன செய்தார்கள்?
இப்பள்ளியின் பட்டதாரி கணித ஆசிரியர், நம்மளுடைய பள்ளியினுடைய நம்மளுடைய மாடசாமி சாருடைய கணித ஆசிரியர். அடுத்தபடியாக நம்மளுடைய தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ஆத்திகா என்ற மாணவி. அவருக்கு 11, 12 இளங்கலை பட்டப்படிப்பு.